இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Sangam election கண்டிப்பாக அது ஒரு கடமை, வந்து ஓட்டு போடணும் அப்படின்றது, அதனால தான். அண்ட் இந்த முறை வாக்காளர் பட்டியலில் என்னுடைய பேர் இருந்தது, அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஓட்டு போட்டேன் நான். வெளியூரில் இருந்ததுனால வர்றது கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. வந்து ஓட்டை பதிவு பண்ணிடணும் அப்படின்றதுனால வந்து கடகடன்னு ஓட்டை போட்டேன். அண்ட் நிச்சயமாக எல்லோரும் சொல்கிறது தான், புதுசாக சொல்ல போகிறதில்ல. கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கிற அணி தான் கண்டிப்பாக ஜெயிக்கும். பட் யார் வந்தாலும் லைக் டெஃபினட்டாக நிறைய பேர் தேவையுள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இன்னும் நிறைய நல்லதுகள் செய்வாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் வெற்றி பெற போகிற அணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் நிச்சயமாக nadigar sangam பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன முயற்சி எடுத்தாலும் எல்லோரும் சேர்ந்து ஏதாவது ஒரு பெனிஃபிட் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் தேவையோடு இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் ஏதாவது ஒரு சின்ன பார்ட்டாக நான் டெஃபினட்டாக இருப்பேன். இது வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கேன், இனிமேலும் அப்படி தான் இருப்பேன். அண்ட் வெற்றி பெற போகிற அணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. இல்லைங்க, அது ரெண்டு விஷயம் தான். ஒன்று ப பண உதவி அப்படின்னு போகிறதுன்னு ஒன்று, இன்னொன்று சினிமா வந்து ரொம்ப வாஸ்ட், இன்றைக்கி நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு அதுக்குள்ளே எல்லாருக்குமான ஒரு நடிக்கும் வாய்ப்புகள், ஏன்னா அவங்களுடைய ஃபஸ்ட் ஆசை அதுவாக தான் இருக்கும், அது நம்மளும் நடிக்கணும் அப்படின்றது. அதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி தரக்கூடிய போன முறையும் அது மாதிரியான ஒரு விஷயம் தான் அது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் யார் வந்தாலுமே அது தொடர்ந்து செய்வோன்றது தான். அது அது ஒரு ஒரு சங்கத்துக்குள்ளே மட்டும் கொண்டு வராமல் எங்களுக்குள்ளேயுமே அந்த புரிதல்களோட இவங்க இவங்கெல்லாம் நம்மளுடைய படங்களில் காசு பண்ணலாம் அப்படின்றது, அது என்ன மாதிரியான வேடமாக இருந்தாலும் ஓகே, அதுவும் நடந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவும் ஒரு டெவலப்மெண்ட் தான் நம்புகிறேன் நான். ஓகே ஓகே இல்லை சார், அந்த மாதிரி ப்ரெஷர்ன்ற அந்த மாதிரி ப்ரெஷருன்றதை சந்திக்காத நடிகர்கள் இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். அது வந்து இங்கே அது அது ஒரு பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லைஃப்னு சொல்கிற மாதிரி அது ஒன்று ஆயிடுச்சு அது. பட் இனி இனி எல்லா இனி அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது அது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்குது. ஒரு சங்கம் மட்டும் பண்ணக்கூடிய நடவடிக்கை இருக்காது, எல்லாரும் சேர்ந்து பண்ணும்பொழுது அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. பட் நான் என்ன சொன்னேன், அதை தாண்டி இன்னும் உண்மையிலே தேவையுடைய நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்ததுனாலே போதுமானதுன்றது தான். தேங்க்யூங்க.
வெள்ளை மட்டும் இல்ல, ஆக்சுவலா வெள்ளை நின்றுட்டு இருந்துச்சு சிவா, அப்படியே ரெட்டு டேக் ஓவர் பண்ணிக்கிச்சு.
Thank you. இதில் இதுதான் பிரச்சனை, எல்லாத்துலேயுமே நண்பர்கள் இருக்கிறாங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதனால ஓகே ஃபைன், வாழ்த்துக்கள்.
சிவா தெளிவா பண்ணும். ஒரு வெள்ளை சட்டை தான். ஆ, சிவாக்கு தெரியும், வெள் தெளிவா தெரியுங்க.
எல்லாம் இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே என்னுடைய நண்பர்கள்லாம், அவங்க தான் வேற வேற அணியாக இருக்கிறாங்க. அதனால ஓட்டு போடுறதுக்கே ரொம்ப குழப்பமாயிருச்சு. அரை மணி நேரம் பார்த்து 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 ஓட்டை போட்டு வந்திருக்கேன். தேங்க்யூங்க எல்லாருக்கும், நன்றி. ஆ எல்லாருக்கும் போட்டேன் சார். தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து.
போட்டாச்சு. I think நான் தான் லாஸ்ட் நினைக்கிறேன். நான் இருக்கேன் லாஸ்ட். நீ இருக்கீங்களா? Okay, so I think truth will ப்ரிவேல்னு சொல்லலாம். So let the best team win and yeah, that's about it. All the very best both teams. எனக்கு பிடிச்ச டீம் நான் இருந்தாலும், பட் இருந்தாலுமே all the very best both team.
வணக்கம். இது எங்கள் எங்கள் குடும்பத்துக்குள்ளே நடக்கிற ஒரு ஒரு சின்ன தேர்தல்.
ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு இந்த குடும்பத்தை நடத்துவது யார் என்பதற்கான தேர்தல். இந்த தேர்தலிலே யார் வெற்றி பெற்றாலும் எனக்கு மகிழ்ச்சி. யார் வெற்றி பெற்றாலும் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணி நடிகர் சங்கத்தின் அந்த கட்டட பணியை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். மாலையோ அல்லது நாளையோ நீதிமன்றத்தின் உத்தரவுக்கேற்ப இந்த தேர்தல் முடிவு வெளியாகும். வெளிவந்த பிறகு இந்த கட்டட பணி நடக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். ஒரு முக்கியமான கருத்தை நான் பல நடிகரோடு பேசினேன். இந்த கட்டிடம் முடிவடைகிற போது எப்படி இருந்தாலும் ஒரு கல்வெட்டு என்று ஒன்று வரும், ஒரு அடையாளம் இருக்கும். இது யார் காலத்திலே கட்டப்பட்டது, யாரால் திறக்கப்பட்டது என்று ஒரு அடையாளம் இருக்கும். அந்த அடையாளம் என்னுடைய விருப்பம், பலருடைய விருப்பம், தென்னிந்திய nadigar sangam என்று மட்டுமே இருக்க வேண்டும். அதில் என்னால் திறக்கப்பட்டது, உன்னால் திறக்கப்பட்டது என்று இருந்தால் நிச்சயமாக அந்த கல்வெட்டு அப்படி ஒன்று இருக்கக்கூடாது என்பது என்னோட விருப்பம். இருந்தால், ஒருவேளை இருந்தால் நானே என் கையால் கடப்பாரை எடுத்து அந்த கல்வெட்டை உடைக்க வேண்டிய ஒரு நிலை வரும். அப்படி ஒரு நிலை உருவாகாது என்று நம்புகிறேன். இது தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிடமாகவே இருக்க வேண்டும். இது ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொருவர் பொறுப்பேற்றிருக்கிறார்கள், ஒருவருக்கும் கடமை இருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு குடும்ப சடங்கு தான் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு ஏதாவது கேள்வி இருக்கு? என்னங்க? Thank you, thank you, நன்றி.
நடிகர் சங்க தேர்தல் சூடாக பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ ஓட்டு போட வந்தேன். ஸோ என்னுடைய பணிகளை முடிச்சுட்டு நான் கிளம்புறேன்.
கலக்கல் சினிமா டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா,
Hi, my name is Nandagopal from Kundrathur. நான் கலக்கல் சினிமாவிலேருந்து டிக்கெட் கான்டெஸ்ட்டுக்கு பங்கெடுத்துக்கிட்டேன். அந்த டிக்கெட் ஜெயிச்சிருக்கேன். Thanks to Kalakkal cinema.
இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா kalakkal cinemavideos ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.